NARUMALAR தீபம் வலையொலி ஆசிரியர் சொந்தங்களே, PGTRB தேர்வு எழுதி முடித்துவிட்டு தற்பொழுது கட்டாப்புக்காக, அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய கீக்காகவும் எவ்வளவு கட் ஆஃப் வரும் என்று தெரிந்து கொள்வதற்காகவும் ஆர்வமாக நிறைய பேர் வந்து கால் பண்ணுறீங்க. உங்களுக்கான கட் ஆஃபை கொடுக்கறதுக்கு நான் முயற்சிக்கிறேன். அந்த அடிப்படையில் கீழே உங்களுக்கு நிறைய கூகுள் ஃபார்ம் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். இந்த கூகுள் ஃபார்ம் லிங்கை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய பெயர், உங்களுடைய சப்ஜெக்டு, குறிப்பாக வந்து தமிழ் தகுதி தேர்வுக்குரிய மதிப்பெண் தவிர மீதி இருக்கக்கூடிய 150 மதிப்பெண் மேஜருக்கான மதிப்பெண்களை 150 மதிப்பெண்களுக்கு உங்களுடைய மதிப்பெண் எவ்வளவு என்று பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுடைய கேட்டகரி என்ன அப்படின்றதையும் பதிவு செய்யுங்க. இந்த தகவலை முழுக்க முழுக்க உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கொடுங்க. தவறானதாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அதை வந்து குறிக்காமல் அப்படியே விட்டுடுங்க. ஒவ்வொரு பாடத்திலிருந்தும் குறிப்பிட்ட அளவுக்கு நமக்கு என்ட்ரி ஆன பின்னாடி ஒரு ஒரு கேட்டகரியிலையும் எவ்வளோ மார்க் வருது, எத்தனை பேர் என்ட்ரி பண்ணியிருக்கீங்க, எத்தனை பேர்லேருந்து இந்த சர்வே எடுக்கப்பட்டது, அதில் எவ்வளோ ஆண்கள் எவ்வளோ பெண்கள், எந்தெந்த கேஸ்டில் எவ்வளோ பேர் வந்து என்ட்ரி ஆகியிருக்கீங்க அப்படின்ற இது எல்லா தகவல்களையும் சரியாக கணிச்சு ஒரு கட்டத்திற்கு பின்னாடி நான் உங்களுக்கு அதனுடைய கட் ஆஃப் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? அதே மாதிரி போதுமான அளவுக்கு நம்மளுடைய ஆசிரியர் சொந்தங்கள் மதிப்பெண் பதிவிடவில்லை என்று சொன்னால் அந்த பாடத்திற்கு கட் ஆஃப் வந்து நான் கொடுக்கறதில்ல. முறையாக ஒவ்வொரு பாடத்திற்கும் ஒரு இவ்வளவு எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி அந்த எண்ணிக்கை சரியாக வந்தது அப்படின்னு சொன்னால் அந்தந்த பாடத்திற்குரிய கட் ஆஃப், அந்தந்த கேஸ்ட்டுக்குரிய கட் ஆஃப் வந்து நான் கொடுக்குறேன். அதற்கு உங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு தேவை. இதற்கு முந்தைய காலகட்டங்களில் நம்மளுடைய மக்கள் வந்து 200 மார்க்கெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அது வேண்டுமென்றே குறிப்பிடக்கூடிய நம்மளுடைய நண்பர்கள் ஏதோ ஒரு வகையான வெறுப்புணர்ச்சியின் காரணமாக அந்த மாதிரி செய்கிறாங்க. நீங்கள் உங்களுக்கு அந்த கட் ஆஃப் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்னு சொன்னால் அது பற்றிய மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா ஆர்வம் இருக்கிறவங்க மட்டும் செய்யுங்க, மற்றவர்கள் இதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. சரிங்களா? அதனால் உங்களுடைய பெயர், அதோட உங்களுக்கு தேவையான உங்களுடைய சப்ஜெக்ட், உங்களுடைய கேட்டகரி, அதற்கு பின்னாடி வந்து இந்த சப்ஜெக்டில் 150 மார்க்கு எவ்வளோ மார்க்கு, என்ன கேஸ்ட், இதை மட்டும் குறிப்பிடுங்க. இதை குறிப்பிட்டுட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிவிடுங்க. மேலும் உங்களுக்கு கட் ஆஃப் எவ்வளவு எப்பொழுது என்று நான் மீண்டும் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ மூலமாக தெரிவிக்கிறேன்.